அதான் சொல்றேன், என்ன புரியலன்னா எப்படிங்க இவ்வளோ தெளிவாக சொல்றேன்.
திரும்ப சொல்லு.
அண்ணா புரியல, அண்ணா புரியல, ராஜேந்திரன் அண்ணா புரியல.
புரியுற மாதிரி சொல்லு.
பழனி என்ன எனக்கு தான் சொல்லுவாரு.
யாரு அவங்கள நான் தெளிவாக தான் சொல்றேன்.
புரியல என்ன?
அதெல்லாம் ஓஹோ,
புரியுதா இல்லையா? நான் சொல்ல
அதெல்லாம் ஆளு காசு கொடுத்து கூட்டி வந்தது. ஏ எவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா
சரி நீ பாப்பான்.
பாப்போம், பேசுங்க.
போட்டிங்கிறது நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
நான் பேசுவேன். ஒண்ணு இந்த இடத்துல நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
ரெண்டு பேருக்கு போட்டியா?
இல்லைன்னா நீங்க தோக்கணும், நான் ஜெயிக்கணும்.
வாயில குத்தி இறக்கணும். ஏண்டா ஓயாம நான் தோப்பனாடா? ஏய், ஒன்று நான் வெட்டி வெட்டி நீ தோல்விடணும்.
அடாடா, என் வாழ்க்கையில இதுவரை நான் தோல்வி அடைஞ்சதே இல்லை.
அப்படியா?
ஆமா பாப்போம்.
சரி, அப்படி நீ என்கிட்ட தோல்வி விற்றால், தோல்வி விட்டீனா
நான் தான் தோல்வி அடைய மாட்டேனே.
உடம்புல ஒட்டு துணி இல்லாம இந்த மேடையை 3 முறை வலம் வரணும்.
தோத்துட்டா சரி சரி, நீங்க என்ன தோத்துட்டா
ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் போட்டிக்கு தயாராக. இனிமேல் இந்த மேடையிலிருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கல.
ஏன் வேற கட்டே இருக்கோ?
சரிப்பா, கட்டையும் முடிக்கல, வேஷமும் போடல.
பாப்போம் பாப்போம், பேசுவோம், பேசுங்க, நான் தயார்.
அப்படியா? பேச தயாரா இருக்கியா?
பாப்போம்.
சரி. வானர மனிதனை நனைய தூக்கணும் தான் ஒரு நெறி சொல்லு தாண்டி பித்திரம் ஞானமும் கல்வியை நவீன்ற நூல்கள் இன்னொரு குத்திரை இடரலாம் என்று சொன்னார்களே.
காணக்கண் குசிய கையெடுக்க நாடுதே மானுக்கு வாய் திறக்க மாட்டாத வீணுக்கு என்பெல்லாம் பற்றி எரிகிறது. ஐயோ அன்புலால் இட்டு அமுது சொல்லியிருக்காங்க.
விரல் நிறைய மோதிர வேண்டும், விரகர் இருவர் புகந்திர வேண்டும், இடையில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கூறுங்கூற்று நெஞ்சேனும் வேம்பெனும் நன்று.
கறிக்காய் பச்சடி என்னால் உருக்கமுள்ள அத்தை மகள் உப்பு கான் சீச்சி உமின்னு சொல்லியிருக்காங்க.
நான் ரொம்ப நேரம் சமாளித்தேன். உண்மையை சொல்றேன், ரொம்ப நேரம் சமாளித்தேன்.
பரவாயில்ல.
ஏதாவது அவருடைய கவியில பிழையாவது கண்டுபிடிச்சி நிப்பாட்டி இல்லாமல் நினைச்சேன். ஏன்னா ஒரு சில நகைச்சுவை நடிகர் வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து கவி பேசுவாங்க, ரொம்ப நேரம் பேச மாட்டாங்க. ஆனால் எப்படியாவது ஒரு எண்ணங்களை திசை திருப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் மாற்றி மாற்றி பேசி பார்த்தேன். ஆனால் இவர் அதிலிருந்து மாறுவதாக தெரியவில்லை. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா போட்டின்னு ஒன்று வந்து விட்டால் அதனுடைய இலக்கத்தை பார்க்கணும். நம்முடைய கண்ணோட்டம் என்னவோ அந்த வெற்றி வரணுங்கிற இலக்கு தான் வரணும். அந்த இலக்கிலே சரியாக இருக்கிறார் கார்த்திகராஜ் அவர்கள். உண்மையாக பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். சந்தோஷம் தான், மகிழ்ச்சி. இனிமே ஏன்னா என்ன இப்போ ஏன்னா காலமும் நேரத்தையும் கருதணும்ல, அடுத்த நேரத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. காலத்தையும் நேரத்தையும் கருத்தில் கொண்டு இனிமேல் இந்த பகுதியில் எந்த மேடைக்கு வந்தாலும் சரி, இல்லை இதே மேடைக்கு வந்தாலும் சரி,
அதெல்லாம் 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 அடையா சும்மா பேச வேண்டியது என்ன? இன்னுமே கால நேரம்னா ஒண்ணு நம்ம நாடா இருந்தேன், ஒன்றும் அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் பேசிக்கலாம்.
இல்லை அப்படி இல்லை இல்லை அவரு
அதெல்லாம் ஒன்று பேசுங்க. அம்மனை குண்டியா சுத்த சொன்ன வரும், அதே எனக்கு மனசு உறுத்துது.
ஏய் வள்ளி வரட்டும்பா
இரியா வண்டி இப்ப போயா.
வள்ளி வரணும்
சாமி, வாங்க நம்ம போவோம்.
நாங்க அம்மா எங்க நீ எங்க? நான் அம்மனை குண்டியா சுத்தணுமோ?
இல்லப்பா, நேரம் ஆயிடுச்சு.
நீ தான் ஜெயிச்சேன்னு சொல்லுங்க.
இல்லை நேரம் ஆயிடுச்சு, மக்கள் எதிர்பார்த்து
அதெல்லாம் நேரம்லாம் ஒன்றும் ஆகலை. அண்ணன் நேரமான ஆச்சு இல்லை. இந்த சித்தப்பா சொல்றாரு நேரம்லாம் ஆகலை.
இல்லையா? மக்கள் வந்து வள்ளி நாரதருடைய தர்க்கத்தை எதிர்பார்க்க.
அதெல்லாம் தக்க இதுக்கு தங்கச்சி நீ தூங்க 5 மணிக்கு வந்தா போதும், மாலை மாட்டேன்.
நீ தூங்கு, நல்லா தூங்குமா. பேச்சுங்க.
அப்படியா?
நான் அப்படியே தோத்துறணுமா, அப்படியே ட்ரெஸ் இல்லாம சுத்தணுமா? அதுவும் எனக்கு அம்மாச்சை முடிஞ்சு ரெண்டாம் நாள்.
இல்ல இல்ல, சரி.
அது ஆடையோட சுத்தினாலும் உன்னை பார்க்க ஜெயிக்காது.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லிய மறந்து விட்டார். சுரநிகர சுருக்கென்று சொல்லடி படுபார்தாமே என்று சொன்னார்களே.
உள்ளம் கொண்டது ஓங்கு சிரம் காத்து கொல்லும் குணவன்க பேர்த்து விடுத்தல் அரிதோ புலமும் சொல்லியிருக்காங்க.
அண்ணே இப்ப என்னென்ன பிரச்சனை முடிக்கணுமாண்ணே? இல்ல இல்ல, அவர் முக்கியஸ்தரா?
அதெல்லாம் ஒன்னும் சொல்லலைங்க. அதெல்லாம் ஒன்னும் சொல்லலையா, அவரை சொல்லலையா, மணி என்ன அவரை சொல்லலை.
இங்க வாரியா மணியை பார்த்து.
நீ மீமர் பேச்சியா?
இல்ல முக்கியஸ்தர்ப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல. நாய் வேஷம் போட்டா குறைக்கணும், பன்னி வேஷம் போட்டா பீய திங்கன்னு சொன்னாங்க.
ஆஹா, அதை கேட்டுக்கிட்டே இருந்தியா?
அங்க வெளியே இருந்துக்கிட்டு எனக்கு பகீர் பகீர்னு அடிக்குது.
தின்னுட்டியா?
பீய திங்கன்னு எனக்கு உறுத்துது. ஒரு பிரியாணியை திங்கம் சொன்னா கூட ரைட்.
பேச தெரிஞ்சாலும் பேசுங்க. உண்மையாவே தெரிஞ்சிருந்தா நான் பேசிருப்பேன்.
பேசுங்க. அம்மா
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டு அரங்கு முன்பு நாய் ஆடி பாடி கொண்டது போல் கரங்கு நீட்டி பேசும் பத்திரிக்கை அந்த சிறங்க நாட்டியம் மிச்சம் அறிவிழா செய்கின்றன.
பொன்னாய் மணியாய் புறமாய் நாய்சா உள்ள போய் ஓப்பி அடிக்கிறான் பாக்குறியா? நான் விட மாட்டேன். பொன்னாய் மணியாய் புறமாயி அகமாயி புண்ணமாயி மண்ணாய் மலையாய் ரவியாயி மட்டுமாயி முன்னாயி பின்னாயி நடுவுமாயி சொல்லியிருக்காங்க.
சரி, நான் உண்மையாவே நான் என்ன நினைச்சேன்னா எப்படியாவது உங்களை காப்பாத்திடலாம்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒரு காப்பியும் ஆத்த வேணாம்.
நானே காப்பாத்துவோம்னு நினைச்சேன்.
இல்லை என்னதுக்குன்னா, இல்லை
அதெல்லாம் ஒண்ணு சேவிச்சா அது ஒண்ணு சேவிக்கானு செத்தா மேடையில் சாகணும்யா.
இல்லை நான் உன்னை அம்மனக்குண்டியா ஓட வச்சிடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒரு அமனம் இங்க ஓட.
ஆனால் என்னால் பார்க்க முடியாது, அதுக்காக தான் நான் முடிச்சேன். அதனால தான் முடிச்சிடலான்னு பார்த்தேன். அப்படியா? சரி சரி. சொல்லி செய்வார் சரியா, சொல்லாமலே செய்வார் வரியா, சொல்லியும் செய்வாக்கியவர் நல்ல குளமால் வேற்கனாய் பலாமாவை பாதிரி பாருன்னு சொன்னாங்க.
அகழ்வாரை தங்கம் தங்கம் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு சொல்லியிருக்காங்க.
வெட்டனமை மெத்தனமை வெள்ளலா வேளத்தில் பட்டரும் கோல் பஞ்சு பயது நெற்றுப்ப நெக்குடா பறை பசுமரத்தின் ஆணிவேருக்கு நெக்குடுன்னு சொன்னார்களே.
எப்போர்ல எங்கே கண்டாலும் தெரியாமல் ஆட்டே போடணும்னு சொல்லியிருக்காங்க.
வரப்புயர நீர் உயர் நீர் உயர் நெல்லுயர் நெல்லுயர் குடியுறு குடியுயர கோணியூர் கோணு என்றால் நாம் உயர்வோம் என்று சொன்னார்களே.
கற்கன் என்ற கற்கன் என்ற பிச்சை பூவின் கற்கன் என்ற சொல்லியிருக்காங்க.
கற்க கசடர கற்பவை கற்ற நிற்க அதற்கு தகு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி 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 தூவம்
கற்பனை கற்றவன் நிற்க அதற்கு தகன்னு சொல்லியிருக்காங்க. துப்பாக்கி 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 ரெண்டு துப்பாக்கி 100 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க.
இறந்தார் இறந்தார் அணையே சினத்தை துறந்தார் துறந்தார்.
இறந்தார் இறந்தார் ஒன்று இருந்து இறந்தார் இறந்தார் பிறந்தார் இறந்தார். கேத்துக்கு போக முடியல, முதுகுளத்தூர் பக்கம் நாடகத்துக்கு போயிட்டேன். மேலும் பாலும் தேனும் பாலும் தேனும் கலந்து அத்திப்பழம் ஊற வச்சு பாலும் தேனும் அத்திப்பழம் ஊற வச்சு சாப்பிட்டா நாட்டத்துக்கு நல்லது என்று சொல்லியிருக்கிறார்.
பாலும் தெவினேனும் பாகும் பருப்பையும் நானும் கலந்து கலந்து துவக்கிறது சங்கத்தமிழ் மட்டும் தான் சங்கத்தமிழ் காயம் மீது பொய்யடா காத்த பையடா வாயவள கேட்ட ஓடடா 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 ஓட ஊத்த குழியில மண்ணை எடுத்து உருளைப்பிள்ளை உண்டை செய்து வாய் தொண்ணூறு பறையோட்டு காமிச்சது.
காற்றெடுத்த பையால ஓடடா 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 ஓடடான்னு சொல்லியிருக்காங்க. வந்து வந்து உறுதி வந்து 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 மட்டும் வந்து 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 அரை காசு கூட ஆடாது ஆடு பாம்பேன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பையூரில் பிறந்து பாலில் வளர்ந்து வெய்யூர் இருக்கிறது மெய்யூர்வதற்கு ஏதானே மெய்யூருக்கு வேதனை அந்த
ஒன்றே பிறந்து திணையத்துள்ள பிறந்து திருவிழா வட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலே பட்டி தொட்டியெல்லாம் பேர் வாங்கி 4500 ரூபாய் சம்பளம் வாங்கி அந்த காசெல்லாம் செலவு செஞ்சு 300 ரூபா மிச்சம் இருக்கு.
எந்த ஊர் வந்த ஊரோ உப்பாலும் பால முடிவு சூன்யமா அப்பாலும் பால் என்று அப்படி அப்பாலும் பால் என்று
இதை பிறந்து எந்த ஒரு எந்த அந்த கொண்டு அந்த ரூபாய் தீவேல் செய்வாக. ஓம் சுக்ராமரே ஹாசியபாசிவாக அதே ஹன்னிமணியா ஹஸ்மியா ஹாசாக அது ஹேமத்திலியா ஹம்தில ஹாசியபாக சேஹேபா அத்ரிமே சேஹாவே முத்ராஜ் நமக ஸ்ரீபே ஹரவே.
பால் என்ற அரி என்றாரு. சித்திரம கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வயிற்று நித்தம் நடங்கி நடைப்பழக்கம், நட்பும் தைரியம் குறையும்.
மேச ராசி என்ன நட்சத்திரம்யா? மேசமா மேசம் ராசி சுமாக பறை நட்சத்திரம் பிறந்து வளர்ந்தவராக பன்மீகநாதன் பாகம்பிரியா சுவாக அரபுண்டு தியாகால உண்டு ஐயோ வந்து காவலத்து ஐயா வந்தவர்கள் ஐயர் உண்டு கேவல் உண்டு பொருள் உண்டு கெரு உண்டு கருவல் உண்டு கோல உண்டு அப்புறம் உண்டு சீரை உண்டு கருப்பு உண்டு கெக்க உண்டு அப்புறம்.
ஐந்திலே ஒன்று பெற்றால் ஐந்திலே ஒன்றை தவிர ஐந்திலே ஒன்று ஆரியர்காகி ஐந்திலே ஒன்று பெற்று அலைந்த ஒன்று ஐந்திலே ஒன்று அவன் அழித்து அருமை துப்புர சவன் அலைய பதிவு ஒப்புற கடவுள் ஓலில் செய்வது கற்பனை கடந்தன் அப்புறம் அங்கே ஆப்பிள் குமுதமிட்ட குதத்தரு திரும்ப
என்னையா உனக்கு என்னையா பிரச்சனை இப்ப?
குமுதமிட்ட குலவரை குத்தல் தமுதமிட்ட திரியும் திருமத ஊர்வலாது அமுதம் என்னும் மெல்லமும் ஆசன் ஆலியான் பலி அடியே அவன் ஆலிவரையின் மணி தாம்பே பூலியான் பூனே புறமறைத்த பொற்சலை புட்டு நானே அகல நடவென்று நானே மங்கோர் வங்கர் ஆர்விலான் யாருமே பொங்கு கடல் கடந்த ஒர்க்கையிலே திங்களும் செய்வ திருக்கோணை ஏறிய பாம்பே இறங்கின்ற அழகாக பாறை சுவந்த படவரவே பங்கேற்கும் வீரம் எல்லாருமே ஈரமத்தில் செஞ்சரையா பூணும் திரு ஆபரணமே நஞ்சுடையா தூர நடவென்று அருமையாக கம்மன் மூன்று கவி பாடி அந்த இறமனை
சாமி சாமி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்ப?
கடைவிரித்தேன் கேட்பார்களே, கட்டி விட்டேன் மூட்டை என்று மூட்டையை கட்டி கொண்டு ஓடியவர்களை நான் எத்தனை பேரை பார்த்தேன். சஞ்சீவமலை ஆஞ்சநேய பெருமான் தூக்கிட்டு போனார். ஆஞ்சநேய பெருமான் தூக்கிட்டு போனார்னு சொன்னேன். சஞ்சீவமலையை குனிந்து எடுத்தவள் கூனி முன்பிரிலே மந்திரை மறுவிரிலே கூனி ராமாயணத்தில் சுச்சி தூங்கி இருக்கவன்.
பூரா எழுப்பு.
தூக்கத்துக்கு சொந்தக்காரி நித்ராதேவி. நித்திரையை கொடு.
சித்ராதேவி கொடுத்துருக்கான்.
எந்திரிச்சு வெளில போக போறாங்கடா டேய், எந்திரிச்சு எல்லாம் வீட்டுக்கு போக போறாங்கடா.
அம்மா கூட்டத்துல எல்லாம் நகை.
ஹலோ.
ஹலோ. நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே, நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே, நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிர் நீயே,
ஆஹா கண்ணே, நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கை. கானப்பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல்.
பாட நினைத்தார்
மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உன்னாலே மெல்ல தெளிக்கும் என் முத்து நகை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும். உன்னாலே மெய்யானது
உரிமையானது.
கதையேது.
நீ பாடி நான் பாடி கண்டேன்.
அருகில் நீ இன்றி தூங்காது.
கண்ணா.
ஆஹா, இடது விலையில் தூசி விழுந்தால் வலது விலையும் கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல்தான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன்.
ஆஹா,
சொர்க்கம் எனக்கு இந்த பெண்ணுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு. கண்ணேவா இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்துள்ளவும் நன்னவழிதான். அன்பேவா சுமையானது
ஒரு சுகமானது.
சுமை நீதான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில்
நீ இன்றி தூங்காதே கண்ணா.
நீ இல்லையே
இனி நான் இல்லையே.
நீயே நீ பாதி நான் பாதி கண்ணே. அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. அண்ணே, அழைத்த காரணம் என்னவோ?
தங்கையே, நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
உடனே அழைத்து வருகிறேன். சுவாமி வருக.
சுவாமி வருக.
வாழ்க வள்ளி.
இல்லையா?
வள்ளி நான் வள்ளி
இதுதான் ஒரே செட்டுகளை போடாதேன்னு சொல்றது.
யார் இவ?
கரிச்சாஞ்சோடி மாடா போட்டு
யாரா வள்ளி சொல்றா.
யாரும் எனக்கே குழம்பிருச்சு. இதான் என் தங்கச்சி வள்ளி.
இது
அது ஒரு நாத்துனா.
நாத்துனா அண்ணே இவங்க யாருண்ணே?
இவங்க வந்து விஸ்வாமித்திரன்.
இது வந்து நாத்தனா உனக்கு என்ன முறை வேணும்?
எனக்கு வந்து கொழுந்தியா.
ஐயோ
அத்தனை
அது அங்க 9:45க்கு, இப்ப 2:45.
அத்தனா உனக்கு மாமியார்ரா?
மாமா இருக்காங்க, இங்க இருக்காங்க, அவடியா கோயில இருக்காங்க.
குழப்பாத நீ ஆரம்பத்துல இருந்தே குழப்பறா. டேய் ஆரம்பத்துல இது உனக்கு கொழுந்தியாவா அத்தையாடா?
இவங்க இப்ப கொழுந்தியா, காலையில அத்தை.
கொழுந்தியான கொழுந்து தீயா எரியுதான் அவரை பார்த்தாலுமே.
பைத்தியம் முடிச்சாடா உனக்கு?
எனக்கு இப்பத்தான் தெரியுமா உங்களுக்கு?
வள்ளி வா
அண்ணே இவர் யாருண்ணே?
நம்ம சொந்தக்காரமா மச்சான்.
வரவேற்பு கொடுப்போமா?
மச்சானா?
இல்ல மச்சான் சான் கணக்குல இருக்குல்ல, அதான் மச்சான்.
மச்சான் இச்சான் கணக்குல இருக்கு.
வரவேற்பு கொடுப்போமா?
நாரதர் வந்திருக்கிறாருமா?
வருக வருகவே வணக்கங்களே,
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை இன்று வாழ்த்துங்களே.
வள்ளியனை இன்று வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எழில் கொள்பவர்.
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த.
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடி கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் கொடி கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை காக்க கணம் வந்தாரே.
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி,
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்,
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியானை சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
அனைவருக்கும் நல்லாசைகளை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
நல்லா இருக்கிறான். ஏய் பாவனை சரியா பாவனை பண்ண
ஆமாம்
அந்த ஆட்டம் ஆடுப்பா.
சரியா. மாதர்கிதம் கவி வானக்க சால் வணக்கம் குருநாதர்க்கு நின்று ஒரு ஆசாரம் முன்பின்
சாமி, யா கிளம்ப நேராச்சு, 3 மணிக்கு நாடகம் முடிக்கணுமா?
முதல்ல சொல்லிட்டாரு. இந்த அந்த பக்கம் உட்காந்துருக்காரு.
மச்சான்.
என்ன சொல்றது, நாடகத்துறையிலே நிறைய சங்கங்கள் இருக்கு. எல்லா சங்கங்களையும் சிரிப்பு நடிகர் நகைச்சுவை நடிகர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கான். திறமைகளை பாராட்டலாம், எல்லோருடைய திறமைகளையும் பாராட்டலாம். ஒவ்வொருத்தருக்கு பாடல் திறமை, பேச்சு திறமை, நடிப்பு திறமை, நகைச்சுவை திறமை, வேஷ பொருத்த திறமை, இத்தனை திறமை இருக்கும். இங்கே வே சும்மா தான் இங்கே கல்லாட்டம் போய் இருந்துட்டு என் தலையில் வந்து உட்காருவே
கூப்பிட்டீங்களா சாமி?
போய் சும்மா தான் இங்கே கல்லாட்டம் இருக்கிற திறமைகள் இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட எல்லாரையும் ஒரு சில எல்லாரையும் பிடிக்கும் எனக்கு.
என்ன சொல்ல வாரிய?
சொல்ல வர முதல்ல முழுசாக கவனிவேன். எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் என்னைய தான் ஒரு சிலருக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல.
எனக்கு
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
சரி
நாடகம் கொடுத்தா பிடிக்கும்,
நீங்களா எடுத்துக்கிறது.
சரி சரி சரி. ஏன் பிடிக்கும் தெரியுமா உங்களை? ரொம்ப உண்மையாகவே மனமகிழ்ச்சியாக சொல்கிறேன். பாடல் ரொம்ப அழகு, நல்ல அந்த வாய்ஸு, அந்த மக்களை ரசிக்க வைக்கும் அளவிற்கு பாடல்.
ரொம்ப சந்தோஷம்,
அது மாதிரி நகைச்சுவை, தன்னை வருத்தி பிறரை சிரிக்க வைப்பது, அதுதான் நகைச்சுவையாளனுக்கு ரொம்ப முக்கியம்.
அதான் முக்கியம்.
தன்னை வருத்தி மற்றவர்களை சிரிக்க வைப்பது, அந்த திறமை உங்கள்ட்ட இருக்கிறது. பாடல், அந்த நகைச்சுவை, நடிப்பு அனைத்தும் ஒருங்கே அமைந்தவர் யாருன்னா நம்ம திணையத்தூர் கார்த்திக் ராஜா நகைச்சுவை நடிகர். திறமையானவர்களை பாராட்டலாம். அதனால உங்களை நான் பாராட்டுறேன்.
சந்தோஷம்.
மகிழ்ச்சி. நான் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அது ஒரு காரணம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நகைச்சுவை நடிகர்கள் அவர்களையும் பிடிக்கும். ஆனால் உங்களிடம் தனித்திறமை இருக்கிறது. அந்த தனித்துவம் நிறைந்த திறமை. நீங்கள் வெளியில் வந்துட்டாலே நான் இருந்து தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருப்பேன். அதுலேயும் நீங்கள் இந்த பெண் வேடம் மட்டும் வரும்போது அது தனி, அதில் வேற கலகலப்பே வந்திருக்கேன். ஆமாம், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால கொஞ்சம் தாடி வளர்ந்துருச்சு, அதனால உங்களால் பெண் வேஷம் போட முடியல.
அது ஊருக்கு ஊர் அது அதுதான் ஊரில் போட சொல்லுவாங்க.
சரி, அதனால ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட நீங்கள் இவ்வளவு நேரம் மக்களை ரசிக்க வச்சு மக்களிடத்துல நல்ல கரகோஷம் வாங்கி அந்த இடத்துல வாங்கிய நீங்கள் இதுவரையிலும் என்னையும் கூட மகிழ்ச்சியில் ஆகிடுச்சு, என்னோட நகைச்சுவையை நல்லபடியாக செஞ்சு இந்த ஊருக்கெல்லாம் பேர்கள்லாம் நல்லா திறமையாக சொல்லி நீங்கள் வந்த நீங்கள் நானும் வள்ளி இப்போ ஒரு புராண இதிகாசங்கள் நாங்கள் பேசுவோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆமாம்,
இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து பக்கத்தில் வந்துக்கிட்டு இந்த இப்படி நோன்றது அது இடையூறு செய்வது, அது அநாகரிகம். அநாகரிகம். இப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவாளன் அநாகரிகம், அது செய்யக்கூடாது.
சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ சரி, இனிமேல் பண்ண மாட்டேன்.
மாதர்க்கிதம் கவி வானக்கு சல வணக்கம் குருநாதர்க்கு நீது ஒரு ஆசாரம் முன்பின் நேதர்.
நாடகம்
டே முட்டாப்பலே, இப்பதானே உன்னை பெருமையா சொன்னேன். நோண்டாதனால சொன்னேன்டா. சொல்லிக்கிட்டே வந்து நோண்ட நீ அறிவு இருக்காடா உனக்குலாம்?
நான் நோண்டாலே
தம்பி, டேய் தம்பி,
நோண்டாம வந்து நோண்டியாம
நானும்
ஏ கார்த்திக், டேய் இழுச்சாப்பேல சொல்றாருல, எவ்வளவு பெருமையா சொல்றாரு.
நோண்டிக்கிட்டு இருக்கேன். பெருமையா சொல்லி நோன்ற நீ எல்லாம் அறிவு இல்லையாடா உனக்குலாம்? ஆமா, இப்பதான் பெருமை மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம், நாங்களே கைதட்டினோம் எல்லாரும்.
நோன்றியா வந்து நோன்றியா? ஆமா. மாதர்கிதம் கவிய வணக்க சாதம் வணக்கம் குருநாதர். டே திருட்டு போயில, என்ன அறிவு இருக்காடா நீ எல்லாம்? என்ன அறிவேற முட்டா பலா நீ எல்லாம்? சொல்லிக்கிட்டு இருக்கிற மறுபடியும் நோண்டிக்கிட்டு இருக்க நீ ஏன்டா வந்து நோண்ட?
டேய் இழுச்சா இந்தாடா, ஏய் இந்தாடா, டேய்
ஏன்டா
அதை திட்டு பாரு.
இந்தாடா, டேய் அடே கார்த்தி,
நோண்டு இவையா?
யாரா நோண்டது? டே அங்க வர்ற எவ்வளவு அழகா நிக்குதுடா.
ஏய் அழகா நின்றா நோண்டல்னு அர்த்தமா?
டேய் பச்சை மண்றா, டேய் பச்சை மண்ணுடா.
ஐயோ பச்சை மண்ணு தான் நோண்டு.
இங்க பாருடா, ஒண்ணுமே தெரியாம இருக்குடா.
ஐயோ ரெண்டு கண்ணால பார்த்தேன் நோண்டுனாயா?
ஏ என்னை நோன்றாமாவே? ஒன்னையா சொல்றாமா?
ஐயோ நான் இல்லையா நோண்டுனது?
ஏடா டேய் டேய் டேய், அறிவு இருக்கா?
ஒன்னையா சொல்றாமா?
பச்சை மண்ணு புரளியில் அடிக்குது.
டேய் அறிவு இருக்கா தம்பி? என்ன அந்த பொம்பளை பிள்ளை எடுப்புக்கும் சாமி எடுப்புக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா?
ஏய் பொம்பளை பிள்ளை இருக்கு சாமி இருக்குமா? ஏண்டா அது பாடுறா
அவன் அந்த
ஏங்க அந்த புள்ள தாங்க நோண்டுச்சு.
எவ்வளவு. டேய் செவத்த புள்ள போய் நீ நோண்டியாமா?
ஐயோ செவத்த புள்ள போய் ஜென்மம் கூட
செவத்த புள்ள போய் சொல்லுவாடா.
பொய் சொல்றதுக்கு
டேய் சொல்லாதடா.
பொய் சொல்றதுக்கு
அந்த பிள்ளைய நோண்டுச்சு, ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
இல்ல, பொய் சொல்றதுக்கும் செவத்த பிள்ளை
மாதர்கிதம் கவி வானக்க சால வணக்கம் குருநாதருக்கு நீதியோட ஆசாரம் முன்பின் எதுக்கு போதில் வாசகம் போய். ஆனா அறிவு அவசியத்திலவளே ஒத்திய ஒத்திய வச்சவளே அவளோட
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. அப்படியே அப்படியே வருது, அப்படியே அப்படியே தெரியாது.
கொலை.
பைப்படி சண்டையில திட்டுறது மாதிரில தெரியுது. அப்படியே போனவளே இப்படி வந்து
கண்ணு பொடந்துடி பொழுது போடா சொல்லிட்டு போடா.
அம்மா வா அம்மா வரா போய்
என்னடா போய்
பெருமை பெருமை.
வா போ.
என்னடா பண்ற?
யாருக்குப்பா வளகாப்பு?
ஏய்
ஆ கிளம்புறேன்.
உனக்கு வளகாப்பா, உனக்கு வளகாப்பா.
ஆ வாமா வரா
மாசமா இருக்கல்ல.
வா வரா போய்.
ஓ காமெடி முடிஞ்சிச்சு போடா. இன்னும் மாடா இருக்குது உனக்கு காமெடி. வணங்குது நல்ல ஒரு வார்த்தை.